உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து ஜாவித் ஷேக் என்பவன் வந்து ஒரு நாலு டைம் பாம்போட வந்து கைது செய்திருக்காங்க. அது உத்தரப்பிரதேச ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸும் இன்டெலிஜென்ஸ் பியூரோவும் கைது செய்து அவனோட விசாரணை செய்யும் போது ஒரு அதிர்ச்சியான தகவல் நிறைய வருது. பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பாம் ரெண்டாயிரத்தி மூணு முசாஃபர் கலவரத்துக்கு வந்து இவங்க வந்து இம்ரானான்னு ஒரு பெண்ணுக்கு வந்து கொடுத்ததாக வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது. மேலும் அவனோட வந்து மேலும் மேலும் ரெண்டு பேர் கைது செய்திருக்காங்க. கைது செய்து அவங்களோட ஐஐடி ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. மேலும் விசாரணை நடத்திருக்காங்க. இந்த இம்ரானான பெண்ணை பற்றி விரிவான விசாரணை அந்த பெண் இது வரைக்கும் கிடைக்க கிடைக்கப்படல. அவங்க தப்பிச்சு போயிருக்காங்க, நேபாள் மூலமாக இங்கே போயிருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தொடர்புகள் மூலமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு இந்த அந்த பெண் எதற்காக வாங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலவரத்துக்கு அண்ட்ரஸ்ட் அதை தொடர்ந்து நடத்தணும் அப்படி அப்படின்றதுக்காக வந்து கிட்டத்தட்ட இரநூறு பாம்பு இது பண்ணியிருக்கார். மேலும் வந்து இந்த ஜாவித் ஷேக் என்ன பண்ணியிருக்கார், அந்த கலவரத்துக்காக இன்னொரு இன்னொரு நபருக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வெடிகுண்டுகள் நிறைய செய்து கொடுத்துருக்கார். இதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம்னா, ஜாவித் ஷேக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இந்த பாம் தயாரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்லையும் யூடியூப்லையும் பார்த்து கற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த முசாஃபர் நகர் கலவரத்தின் பொழுது இந்துக்கள் அப்போ வந்து பெருவாரியாக பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் எல்லா ஊடகங்கள்லையும் என்ன பிரச்சனை, என்ன செய்தியாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், இந்த முசாஃபர் நகர் கலவரத்தில் பாதிக்கப்பட்டது துலுக்கர்கள் தான், அதிக அளவில் துலுக்கன் தான் பாதிக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லி அதற்காக இங்கே எல்லா பக்கத்திலும் ஏதோ இந்துக்கள் வந்து கொடூரமாக நடந்து கொண்டது மாதிரி ஒரு பெரிய ஒரு போர்வையே இங்கே வந்து மாயப்போர்வையே எழுப்பப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்கு, இது வந்து ஒரு திட்டமிட்ட சதி, அதற்காக இருநூறு குண்டுகள் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பாம் ஃபேக்டரியே இருந்திருக்கு அப்படின்னு தெரியுது. அப்போ இது யாரு? இப்போ இந்த இம்ரானாங்கிற பெண் எப்படி இங்கே வந்தா? அப்போ அந்த இம்ரானா அப்படிங்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு இங்கே அடைக்கலம் கொடுத்தது யார்? அப்போ அந்த ஜாவேதுங்கிறக்கும் இவங்களுக்கும் இடையில எப்படி வந்து அந்த தொடர்பு ஏற்பட்டது இப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு இங்கே வருது இல்லை. அந்த பொண்ணு நேபாளத்துக்கு தப்பி சென்றாள் அப்படின்னு சொன்னால் எப்படி நேபாளத்துக்கு தப்பி செல்ல முடிஞ்சது? நேபாளத்தோட எப்படி லிங்க் இருந்தது? இதனுடைய சோர்ஸ் என்ன அப்படிங்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் நமக்கு வருது. இது இதுதான் நம்ம ஒரு ஒரு தடவையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடிப்படையில் ஒரு ஒரு கலவரமோ ஒரு விஷயமோ நடக்குது அப்படின்னா இதனுடைய நெட்வொர்க்கை பாருங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அப்போ அந்த நெட்வொர்க்குக்கு லோக்கல்ல இங்கே உதவி செய்யக்கூடிய ஆட்கள் யார் இருக்கிறார்கள், எப்படி அவர்கள் இங்கே வந்து தப்பித்து இங்கே இருக்காங்க? இங்கே வந்து கேரளாவில் ப்ரொஃபஸர் ஜோசப் அவர்களுடைய கையை வெட்டியார்கள், பிஎஃப்ஐ தடை செய்யப்பட்ட பிஎஃப் அமைப்பை சேர்ந்தவன். அவனை எத்தனை ஆண்டுகளை கழிச்சு இப்போ வந்து அவனை கைது செஞ்சிருக்காங்க. அவன் அதே கேரளா மாநிலத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் ஒரு இடத்துல டீ கடையில் ஒரு சாதாரண வேலையாளாக பணிபுரிந்து கொண்டிருந்திருக்கிறான்.
அப்போ அந்த லோக்கல்ல அவன் வந்து செட்டில் ஆகிறதுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ணது யாரு? இது வரைக்கும் அவனை கண்டுபிடிக்கலையே. இந்த நெட்வொர்க் இந்த நெட்வொர்க்கை நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு கலவரத்திலையும் எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம கண்டுபிடிக்காததான் மீண்டும் மீண்டும் கலவரங்கள் வருவதற்கு அது உபயோகமாக இருக்கு. நூ கலவரம், அந்த நூ கலவரமும் பாருங்க, திட்டமிட்டுதான் ஒரு கலவரம். அது திட்டமிட்ட கலவரம்னு சொன்னது யாரு? சம்சுதீன் காஸ்மி. சம்சுதீன் காஸ்மி அவருடைய வீடியோலயே தெளிவா பேசியிருக்கான். அது சொல்லும் பொழுது என்ன சொல்றா, அங்க இருக்கக்கூடிய இமாம்கள் வந்து ஏற்கனவே வந்து சொல்லி வச்சிருந்தாங்க, நீ நம்ம வந்து ஆயுதங்களை வந்து நம்ம வந்து பயிற்சி பெற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் இந்த கலவரத்துல வந்து நம்ம வந்து பெரிய அளவுல காயம்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆனா இன்னும் அந்த சம்சுதீன் காஸ்மி கைது செய்யப்படவில்லை. அந்த சம்சுதீன் காஸ்மிக்கு எப்படி தெரியும் அங்க வந்து நூ கலவரத்துல நடந்த சம்பவங்கள் எல்லாம்? அப்போ இந்த நெட்வொர்க்கை எப்படியெல்லாம் இவர்கள் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த நெட்வொர்க்கை நடைமுறைப்படுத்தி ஒரு திட்டமிட்டு இந்த மாதிரியான கலவரங்களை நாடு முழுக்க இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப தமிழகத்தில் நடந்த தாக்குதல்கள் எல்லாத்தினுடைய பேட்டர்ன் எல்லாம் பாருங்க. புளியங்குடியில் நடந்த தீ விபத்தாக இருக்கலாம், அஸ்வத்தாமன் அவர்கள் அலுவலகத்தில் ஏற்பட்ட அந்த தீ விபத்து, ஆர்எஸ்எஸ் அமைப்பு சார்ந்த ஒருத்தரால் நடத்தப்படும் பள்ளிக்கூடத்தில் நடந்த அறந்தாங்கியில் நடந்த அந்த பள்ளிக்கூடத்தில் நடந்த தீ விபத்து, இதெல்லாம் ஒரே பேட்டர்ன்ல இருக்குங்கிறதை நம்ம கண்டுபிடிச்சோம். நம்ம நம்ம அதை பல தடவை நம்ம ஸ்ரீ டிவில சொன்னோம், இந்த பேட்டர்ன் எல்லாம் ஒரே போல தான் இருக்கிறது. அப்போ நாடு முழுவதும் இந்த மாதிரியான பேட்டர்ன்களில் தான் இந்த தாக்குதல்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. இன்னைக்கு இது எல்லாத்தையும் என்ஐஏ வந்து இப்போ ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான நடத்து நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹல்துவானியில் நடந்த கலவரமாக இருக்கலாம். ஹல்துவானியில் நடந்த கலவரத்தை எப்படி பெண்களை முன்னாடி பெண்களையும் குழந்தைகளையும் முன்னாடி வைத்து கொண்டு அவர்கள் கலவரம் நடத்தினார்கள்னு பார்க்குறோம். அப்போ அதே போல கலவரம் தான் இப்போ நீங்கள் இந்த இடத்துல இங்கே வந்து அமெரிக்கன் எம்பசி முழுக்க செ முன்னாடி சென்னையில் நடந்த கலவரத்தை பாருங்கள். அதில் முன்னாடி இருந்த பெருவாரியானவர்கள் பெண்களாக தான் இருந்திருப்பார்கள். சின்ன குழந்தைகள் எல்லாம் கூட அந்த அந்த இதுக்கு போராட்டத்துக்கு கூட்டி வந்திருப்பார்கள். அவ இந்த போர் எந்த அது போராட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கலவரமாக இருந்தாலும் சரி, அல்லது அல்லது ஒரு தாக்குதலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கொலையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு பேட்டர்ன். அது இஸ்லாமிக் மர்டர், அது இஸ்லாமிக் ஜிஹாதி மர்டர், இது வந்து ஜிஹாதி அட்டாக் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக சொல்கிறக்கூடிய அளவில் அந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது நாடு முழுவதும் ஒரே போல தான் இருந்திருக்கிறது. இதை நம்ம வந்து ஒரு ஒரு செய்தி வரும் பொழுதும் நாம் சொல்லியிருக்கிறோம். இதனால தான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு இடத்துல வந்து ஒரு டெரர் ஆக்ட் நடக்குது, ஒரு இஸ்லாமிக் டெரர் ஆக்ட் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஒரு தனி டெரராக பார்க்கக்கூடாது. அது ஒரு சாதாரணமாக ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதியால் கொல்லப்பட்டிருந்தாலும் கூட அது தனி கொலையாக நம்ம பார்க்கக்கூடாது.
அதை அனைத்தையுமே நம்ம வந்து சர்வதேச டெரராக, சர்வதேச பயங்கரவாதமாக தான் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு பிரான்ஸ்லேயும் சரி, இங்கிலாந்துலேயும் சரி, அங்கே நடக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதல்களாக அங்கே இருக்கக்கூடிய நடந்த கொலைகளாகட்டும், அவர்களும் இதே போல தான் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு வருகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இங்கே தமிழ் இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க கூட எல்லா இடத்துலையுமே நடக்கக்கூடிய இந்த பாம் தயாரிப்பாக இருக்கலாம், இந்த மாதிரியான பாம் ஃபேக்டரிகள் கண்டுபிடிக்கிறது, அங்கங்கே அதுக்காக அதை வெத்து வெத்து கலவரம் பண்ணுவது, அதற்கு எப்படி அதை வெடிக்க செய்வது அப்படிங்கக்கூடிய கொடுக்கக்கூடிய இன்னைக்கு பாருங்கள், அரபிக் கல்லூரியில் வந்து இன்னைக்கு வந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். எப்படி வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து அங்கே வரக்கூடிய மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள், அதற்கான இடங்களும் கூட இருக்கிறது, அதற்கு அந்த காலேஜை உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகளும் இன்னைக்கு என்ஐஏவால் கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்போ இன்னைக்கு நாடு முழுவதும் நடக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு என்ஐஏ ஒரு ஒரு விஷயமாக இன்னைக்கு சொல்லி கொண்டு வருவதை பார்க்கும் பொழுது இது எல்லாத்தையும் நம்ம நினைத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது நாடு முழுவதும் ஒரே போல தான் நடக்கிறது என்பதை நம்மால் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அதற்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். என்னை பாருங்க, அரபிக் கல்லூரியில் நடந்த இந்த சோதனை இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவாஹிருல்லா. ஜவாஹிருல்லா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட சிமி அமைப்பு, தடை செய்யப்பட்ட சிமி அமைப்பில் இருந்தவர். அப்புறம் அந்த அமைப்பிலேருந்து வெளியில் வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை தொடங்குகிறார். அப்புறம் அவர் தான் மனிதநேய மக்கள் கட்சியை தொடங்குகிறார். இந்த மனிதநேய மக்கள் கட்சிக்கும் அறிவகத்துக்கும் தொடர்பு இருந்திருக்கிறது. இந்த அறிவகம் வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவால் நடத்தப்படுகிறது. அப்போ இந்த கட்சிகள் இந்த இந்த பிரிந்து போன பல சிமியிலிருந்து பிரிந்து போன பல அமைப்புகள் ஒன்றிணைந்து தான் இன்னைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பை உருவாக்குகிறது. அந்த அமைப்பு தான் இன்னைக்கு நாடு முழுவதும் பல பயங்கரவாதத்தை நிகழ்த்துகிறது. எப்படி நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் அல்லுமா என்கக்கூடிய அமைப் அமைப்பு, அந்த அமைப்பு தான் கோவை குண்டு வெடிப்புக்கு காரணமாக இருந்த அமைப்பு. அந்த அல்லுமா அமைப்புக்கும் இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்திற்கும் மிக நெருக்கமான நட்புகள் இருந்திருக்கிறது, மிக நெருக்கமான ஒரு உறவு இருந்திருக்கிறது என்பதும் கூட தெரிஞ்சதுதான். இன்னும் சொல்ல போனால் அந்த சமயத்தில் பல பேரை வந்து கைதும் செய்தார்கள், அதுக்கப்புறம் விடுவித்தார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இது இந்த டெரர் நெட்வொர்க் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் காமனாக இருக்கிறது. ஆனால் இந்த டெரர் நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய கடைசி லெக் வரைக்கும் உள்ளவர்களை நாம் இதுவரைக்கும் அந்த அளவுக்கு இவங்க போய் யாரையும் கண்டறிந்து கைது செய்து அவர்கள் தண்டிக்கப்படுவதில்லை. அதனால தான் அடுத்தடுத்து இந்த கலவரங்கள் வரும் பொழுது இந்த நெட்வொர்க் மீண்டும் மீண்டும் கூடி இங்கே மீண்டும் இந்த கலவரங்கள் நடத்தப்படுகின்றன. அப்போ இந்த ஒரு சாதாரண ஒரு இஸ்லாமியர்களையும் மூளைச்சலவை செய்து இவர்களை வந்து இப்படி ஒரு பயங்கரவாதியாக மாற்ற முடிகிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த அமைப்பினுடைய, அதாவது இவர்கள் மதத்தில் இருக்கக்கூடிய அந்த அடிப்படை சித்தாந்தம். நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டே இருக்கிறது தான் உம்மா, ஜிஹாத், காஃபிர், இந்த மூன்றும் தான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படை சித்தாந்தம். அப்போ இந்த அடிப்படை சித்தாந்தத்தினுடைய இந்த அடிப்படைவாத கருத்துக்கள் அதிலிருந்து நீக்கப்படாதவரை இந்த கலவரங்களும் இந்த பயங்கரவாதங்களும் தொடரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.